வெறும் ஒரு டிகிரிக்கு, டிகிரிங்கிற பாஸ்போர்ட் மாதிரி. அதை வச்சு எந்த வெளிநாட்டுக்கு போக முடியாது. விசா கொடுத்தா தான் போக முடியும். விசாங்கிறது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம், அதில் தேறினா தான் எந்த வேலைக்கு போக முடியும். சரியா? அதனால் அது படிக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு 1000 மணி நேரம் இதில் செலவழிக்கணும். நிச்சயமாக வெற்றி உங்கள் கையில் தான் இருக்கும். அது எப்படி இருக்குன்னா, 1000 மணி நேரம் கண்டினியூ, அது ஒரு 3 மணி நேரம் எடுத்துக்கிட்டா வேறு எந்த கவன சிதறலும் இல்லாமல் பாருங்கள். முதல்ல கஷ்டமாக தான் இருக்கும். பழகிட்டீங்கன்னா அதை விட பெஸ்ட் இருக்க முடியாது. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு பாடி கிளாக் இருக்கும். சிலர் வந்து காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு படித்தா மனப்பாடமாக இருக்கும். சிலர் ராத்திரி 10 மணிக்கு படித்தா அதை நீங்கள் தான் ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். நான் யூஸ்வலாக என்ன பண்ணுவேன்னா, எனக்கு 5 மணிக்கு 5 to 8 படித்தா பிரமாதமாக அப்படியே மனப்பாடம் பண்ண மாதிரி இருக்கும். அது ரெண்டாவது தடவை படித்தா போதும். இதே அப்புறம் வந்து 10 மணிக்கு மேலே உங்களுக்கு ஏறாது. மறுபடியும் 3-4 மணிக்கு ஆரம்பிச்சோன்னா பிரமாதமாக ஏறும். ஸோ அந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். ஆனால் படிக்க ஆரம்பிச்சுன்னா 3 மணி நேரம் கண்டினியூஸாக நான் ஸ்டாப்பாக டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் படிக்கணும். நிச்சயமாக படிக்கும். உங்களால் எல்லா இதையும் நீங்கள் அடைய முடியும். ஒன்றும் கஷ்டமே கிடையாது. எழுதி பாருங்க. இப்போ எல்லாம் நிறைய என்ன மொபைலில் நிறைய பார்க்குறீங்க, நிறைய தகவல் கொட்டி கிடக்குது. ஆனால் எல்லாத்தையும் உங்களால் திருப்பி சொல்ல முடியுதா? யோசிச்சு பாருங்க, முடியவே முடியாது. திருப்பி சொல்ல வந்துச்சுன்னா நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். எல்லாம் படிச்சிருப்போம், எங்கேயோ படிச்சோமேன்னு ஞாபகம் இருக்காது. அந்த நேரத்தில் பஞ்ச நேரத்தில் ஞாபகம் இருக்கும். அதுக்கு ஒரே வழி எழுதி பார்க்கறது தான். அதனால தான் கற்றலின் கேட்டலின் நன்றுன்னாங்க. ஒருத்தர் சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும். உங்களுக்குள்ளே குரூப் ஃபார்ம் பண்ணிக்கிங்க. ஒருத்தர் வந்து ஒரு பாலிடிக்ஸ் ஜிகே ஒன்று சொல்லுங்க, ஒருத்தர் கேபிட்டல் பற்றி சொல்ல சொல்லுங்கள். யாரோ ஒருத்தர் சொல்ல சொல்ல கேட்டிங்கன்னா நீங்கள் படிக்கிறத விட ஈஸியாக மனப்பாடம் பண்ணுங்க. நல்ல ஒரு குரூப் இருக்குது, குரூப் ஸ்டடி இப்படி யூஸ் பண்ணுங்க. சரியா? வாழ்த்துக்கள்.
பாப்பா முன்னாடி.